பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேமுதிக நேர்காணல் பிப்ரவரி இருபது முதல். வரவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேசிய முற்போக்கு திராவிடா கழகம் தேமுதிக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி, பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்திரண்டாம் தேதி வரை விருப்ப மனு அளித்தவர்களுக்கான நேர்காணல் நடைபெற உள்ளது. நேர்காணல் எப்போது, எங்கு? சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் தேமுதிக தலைமை அலுவலகத்தில் இந்த நேர்காணல் நடைபெறுகிறது. தேதி பிப்ரவரி இருபது, பிப்ரவரி இருபத்திரண்டு. இடம் தேமுதிக தலைமை அலுவலகம். நோக்கம் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்தவர்களை மதிப்பீடு செய்தல். ஏற்கனவே விருப்ப மனு விநியோகம் மற்றும் பெறுதல் செயல்முறைகள் நிறைவடைந்த நிலையில் தற்போது அடுத்த கட்டமாக நேர்காணல் நடைமுறைக்கு வருகிறது. தேர்தல் சூழல் தீவிரம். தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வரும் நிலையில் அனைத்து கட்சிகளும் வேட்பாளர் தேர்வில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அந்த வரிசையில் தேமுதிகவும் தனது தயாரிப்புகளை வேகப்படுத்தியுள்ளது. இந்த நேர்காணல் மூலம் தொகுதி வாரியான வலுவான மற்றும் செயற்பாட்டு திறன் கொண்ட வேட்பாளர்களை தேர்வு செய்வதே கட்சியின் முக்கிய நோக்கமாக பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்ட நடவடிக்கை. நேர்காணல் நிறைவடைந்த பின்னர் தொகுதி வாரியாக வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் பிரசார திட்டங்களும் விரைவில் அறிவிக்கப்படலாம். தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தேமுதிக எடுக்கும் இந்த நடவடிக்கை அரசியல் வட்டாரங்களில் கவனம் ஈர்த்துள்ளது. மேலும் அரசியல் மற்றும் தேர்தல் அப்டேட்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.